Multi Roof நேயர்களுக்கு வணக்கங்க. ஏதோ குண்டால பாருங்க கீரை எடுத்து வச்சுருக்கிறாங்க. எங்கள் வீட்டில் என்ன பண்ணுறாங்கன்னு கேட்போம். அம்பி, இது என்ன இது எடுத்து வச்சுருக்கீங்க?
ஏங்க, அதான் மிளகு தக்காளி கீரை பொரியல் பண்ணலாம்.
ஆ
அது மிளகு தக்காளி கீரை வந்து அறுத்து நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்குதுங்க.
சரி சரி.
அதை ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருக்கு.
ம்
அதுக்கு தேவையான பெரிய வெங்காயம் ரெண்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பெருசாக அறுத்து வச்சுருக்கு.
ம் ம்
நாலு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கு.
ம் தேங்காய்
ஒரு மூடியில் பாதி தேங்காய் திருகி வச்சுருக்கு.
ம்
இப்போ மிளகு தக்காளி கீரை கீரை பொரியலை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க.
ம் ஆ சரிங்க. என்ன இது குண்டால என்னமோ?
இப்போ பாருங்கள், ஒரு கடாய் வச்சாச்சு.
ஆ
ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கு.
ஓ ஓ ஆ காஞ்சிருச்சா என்ன?
ஆயில் காஞ்சி வரட்டும். இப்போ பாருங்கள், ஆயில் காஞ்சிருச்சு.
ம் ம் ம்
ஒரு டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கால் டீஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம்.
ஓ, சீரகம் போடுறீங்க.
ம் ரெண்டு சீரகம் போடும் பொழுதும் கீரை நல்லா இன்னும் நல்லா வாசனையாக இருக்குங்க, சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
ம் ம் சாப்பிட நல்லா மணமாக இருக்கும்.
ம் கடுகு நல்லா பொரிஞ்சு வரட்டும்.
ஆ ஆ கரு கடுகு பொரிஞ்சிட்டு இருக்குது.
ஆ இப்போ பாருங்கள், கடுகு நல்லா வெடிச்சு வந்துருச்சு.
ஆ ஆ
இப்போ வந்து மிளகாய் போட்டு அதான் ஒரு பெரட்டு பெரட்டிக்கலாம்.
வரமிளகா ஆ
எண்ணெயிலே போடவும் நல்லா வாசனை வருதுங்களா, வரமிளகா வாசனை.
ஓ, அருமையாக இருக்குது, வாசம் அருமையாக இருக்குது.
இப்போ பாருங்கள், வெங்காயத்தையும் போட்டுக்கலாம்.
ஆ கீரை வந்துங்க ஒரு நல்லா மிக ஆரோக்கியமான சத்தான இது எத்தனையோ காய் இருக்குது. ஆனால் கீரைங்கிறது ஒரு நல்ல ஒரு ஆரோக்கியமான இது.
கீரையெல்லாம் அயன் சத்து நிறைய இருக்கும்.
அயன் சத்து நிறையா இருக்குது.
இப்போ இதை பாருங்கள்,
அது மிளகு தக்காளி கீரைக்கு இந்த தயிர் சாப்பாடுலாம் வச்சு சாப்பிட்டோம்னா அருமையாக இருக்கும்.
அதுங்க இந்த வெயிலுக்கு மிளகு தக்காளி கீரையெல்லாம் வயிற்று புண்ணெல்லாம் ஆற்றுங்க.
ஆமாம்.
அதனால் வெயிலுக்கெல்லாம் நல்லா எடுத்துக்கலாங்க.
ம் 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 அது வந்து இந்த மிளகு கீரை தயிர் சாதம், ரசத்துக்கு, சாம்பார் எல்லாத்துக்குமே இந்த கீரை வந்து எடுபடும். சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும்.
கீரைக்கெல்லாம் வெங்காயம் வந்துங்க ரொம்ப செவந்து வர வதக்கக்கூடாதுங்க.
ம் ம்
கண்ணாடி பதத்துக்கு வதக்கணும்னா போதும்.
ம் ம் ரொம்ப சாப்பிடக்கூடாது.
ம்
இந்த வெங்காயம் பாருங்க, வணக்க வணக்க சும்மா வாசமாக கம கமன்னு இருக்குது. இந்த சீரகம் இதுக்கு நல்லா வாசம், வரமிளகா இதுக்கு நான் வாசம் சூப்பராக வருது, அருமையாக இருக்குது.
கீரை போட்டுக்கலாம்.
ஆ கீரை போட்டிருக்காங்க, மிளகு கீரை போட்டாங்க.
கீரை ம் கீரையும் போட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி கொடுத்துக்கலாங்க.
ஆ கீரை அதிகமான பேர் நல்லா விரும்பி பிடிக்கும், எல்லோரும் சாப்பிடுவாங்க. யாரோ சிலருக்கு கீரையும் வேண்டாம்பாங்க. மற்றபடி கீரை இருந்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பிடிக்கும்.
இப்போ பாருங்கள், இந்த கீரைக்கு ரெண்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்குங்க.
ம் ம் பாசிப்பருப்பு. ஆ
இது வந்து கீரையில் போட்டு செய்யும் பொழுது அதால் அதாவதுங்க கீரையில் அயன் இருக்கும், இந்த பாசிப்பருப்பில் புரோட்டீன் இருக்கும்.
ம்
அயனும் புரோட்டீனும் சேர்ந்துருந்தால் ரொம்ப நல்லதுங்க.
கால்சியம் இருக்குது. ம் கால்சியம் இருக்குது.
அதனால் வந்து இந்த பாசிப்பருப்பு இதிலே போட்டுக்கலாங்க. கழுவி வச்சுருக்கேங்க, இதையும் போட்டுக்கலாம்.
ம் ம்
எப்போ கீரை செய்யும் பொழுது ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு போட்டு செஞ்சோம்னாங்க கீரையில் அயனமும் இதில் பருப்பு வகையிலெல்லாம் வந்து புரோட்டீன் சத்து இருக்குங்கள்ல, அயனும் புரோட்டீனும் சேர்ந்துக்குங்க.
ம்
அது இன்னும் சுவையாக இருக்குங்க.
டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
ம் இது வந்து இப்படியே மூடி வச்சு சிம்மில் வச்சு ஒரு வேக்காடு வேக விட்டுட்டு அப்புறம் பார்க்கலாங்க.
ம் ம் ஓ சரி. ம்
இப்போ பாருங்கள், இப்போவே உப்பு போடக்கூடாதுங்க.
ம்
ஏன்னா இப்போ நம்ம கீரை போட்ட உடனே பார்த்தா அளவு அதிகமாக தெரியுங்க.
ம்
நம்ம என்ன பண்ணிடுவோம், இது இவ்வளோ கீரை இருக்குன்னு நிறைய உப்பு போட்டு வச்சுருவோம்.
ம்
அதனால் சும்மா ஒரு ஒரு ஆவி வேக்காடு வரட்டுன்னு வச்சுட்டுங்க. அப்புறமா எடுத்து ஒரு கலர் கலரும் பொழுது கீரை நல்லா சுண்டிரும்.
ம்
அப்போ அப்போ வந்து உப்பு போட்டுக்கலாங்க.
ஓ
அப்போ போடுற உப்பு அளவு தான் கரெக்டாக இருக்கும்.
அப்போ கீரை என்ன அளவுன்னு நமக்கு தெரியும்.
இப்போ வந்து மூடி வச்சுக்கலாம்.
ஆ சரி, வேகட்டும்.
ம் இப்போ பாருங்க,
ஆ
இந்தா கீரை பாருங்க. ஒரு ஆவி பிடிச்சோன்னே த மூடி எடுத்து இதை இப்போ ஒரு கலர் கலருங்க.
ம்
இப்போ பார்த்தீங்களா எவ்வளோ சுருங்கிருச்சுன்னு கீரை. இப்போ பாருங்க, கீரை அளவே பாருங்க எவ்வளோ சுருங்கிடுச்சுன்னு பாருங்க, அளவு இதாக இருக்குது.
ம் ஆ ம் ம்
இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம்.
ஆ ஆ உப்பு இப்போ தான் போடணும்.
இங்கே பாருங்க, இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு இப்போ தான் போடுறோங்க.
உப்பு இப்போ தான் போடணும். ஆ ஆ
போட்டாச்சு. சும்மா ஒரு அரை டம்ளருக்கு தண்ணி தெளிச்சுக்கலாங்க.
ஆ கீரை கீரை வந்து சீக்கிரம் ஆயிரும். ஆ மழான்னு ஆயிரும்.
ஆ இது அஞ்சு நிமிஷத்தில் ஆயிரும். கீரை வந்து ஒரு ஆவி வந்தோடனே மறுபடியும் தட்டு போட்டு மூடி வைக்கக்கூடாது.
ஆ அப்படியா?
கீரை வந்து கலர் மாறிடும். நம்ம வந்து ஒரு ஆவி வந்தோடனே தட்டத்தை எடுத்து வச்சுட்டு இனிமேல் இப்படியே வதக்கி கொடுத்துட்டு இருந்தோம்னா நல்லா ப அதே கீரை நம்ம வ அதாவது அங்கே என்ன சொல்கிறது, பச்சை கீரை என்ன கலர் இருக்குதோ அதே கலர் வரும்.
ம் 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 இது எப்படி இந்த டெக்னிக்லாம் எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டீங்க?
ம் இது இப்படி மூடி வச்சு வதக்கணும்னா கலரே மாறிடும்.
ஓ
இப்போ இது வந்துங்க தண்ணி ஊற்றுனால சும்மா ஒரு ஆவி வச்சுட்டு த தட்டத்தை எடுத்துடலாம்.
ஆ ம்
அதுக்கப்புறம் வந்து நம்ம அப்படியே வேக வேக வச்சுக்கலாம்.
சரி. கீரை கொஞ்சம் வெந்துக்குச்சாட்டிருக்கு.
இங்கே பாருங்க, மூடி ஒரு ஆவி வெந்த உடனே மூடி எடுத்தாச்சு.
ஆ ஆ
இப்போ சும்மா தான் அப்படியே அப்பப்போ அப்பப்போ வதக்கி கலரி கொடுத்துக்கணும்.
பாசி பருப்புலாம் நல்லா அப்படியே நிற்கிது. ம்
இன்னும் வேகணும் கீரை, இன்னொரு ரெண்டு நிமிஷம் வேகணும்.
ஆ ம் இது என்ன கீரை அருமையாக இருக்கு.
இப்போ பார்த்தீங்களா கலர் எப்படி இருக்குங்க கீரை?
இது என்ன தயிர் சோத்துக்கு வச்சுருக்கீங்களா?
ஆமாங்க, இன்னைக்கு வந்து மதிய சாப்பாட்டுக்கு வந்து ஆமாங்க வெயில் அதிகமாக இருக்கிறனால இன்னைக்கு வந்து மோர் சாதமும் அதுக்கு தொட்டுக்க வந்து மிளகுத்தக்காளி கீரை பொரியலும் பண்ணியிருக்கோம்.
வெயில் கம்மியாக அடிக்குதே. ஆ ஆ ஓ அருமையாக இருக்கும். தயிர் சோத்துக்கு எதுக்கு சூப்பராக இருக்கும்.
ஏன்னா இந்த வெயிலுக்கு குழம்பெல்லாம் சாப்பிட முடியலைங்க.
ம் குழம்பு சாப்பிட முடியல.
சரி, கீரை கீரை இன்னும் கொஞ்ச நேரம் வேகணுங்க. ஒரு கலர் கலரி கொடுத்தாச்சு.
ஆ
இன்னும் இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும்.
சரி சரி. ம் ம்
இப்போ பாருங்கள், கீரை நல்லா வதங்கி வெந்து வந்துருச்சு.
ம்
இன்னொன்று இந்த பாசிப்பருப்பு சொன்னாங்கல்ல, இந்த முருங்கைக்கீரை செய்யும் பொழுதும் போட்டுக்கலாம்.
ஆமாம். ம்
இந்த கீரை வகை எல்லாத்துக்குமே வந்து பாசிப்பருப்பு போட்டுக்கலாம்.
ம்
ஏன்னா கீரையில் இருக்கிற அந்த கசப்பு தன்மை பாசிப்பருப்பு போடும் பொழுது இந்த கசப்பு தன்மையை எடுத்துரும், நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும்.
ம் ஓ ஓ கசப்பு எடுத்துடும், டேஸ்ட்டும் கொடுக்கும்.
ம் இன்னைக்கு ச இன்னைக்கு செய்கிற கீரை சாப்பிட்டு பாருங்கள். இப்போ பாருங்கள், கீரை வதங்கிடுச்சு.
ஆ ம் ம் ஓ தேங்காய்.
அதுக்கு தேவையான தேங்காய் போட்டுக்கலாம். ம்
சரி, அதை வச்சிட்டிங்க.
அது கொஞ்சம் அதிகமாக தெரியுது. தேங்காய் போட்டு நல்லா கலரி போட்டோன்னே இறக்கக்கூடாதுங்க.
தேங்காய். ம் ம்
ஒரு கலர் கலரி கொடுத்து அந்த தேங்காய் கொஞ்சம் அந்த சூட்லேயே கொஞ்சம் வெந்து வரட்டும்,
ஆனால் அந்த மிளகு கீரைங்க சூடான சாப்பாட்டில் பிணைஞ்சு சாப்பிட்டோம் வைங்க, அட சாமி சோறு செமையாக இருக்குது, அருமையாக இருக்குது.
நல்லாயிருக்கும்.
இந்த சோறு சுடு சோத்துக்கும்.
இது வந்து வாய் புண்ணு, வயிற்று புண்ணு, இதுக்கெல்லாம் வந்து மிளதக்காளி கீரை பச்சையாகவே ஒரு நாலு கீரை நல்லா தண்ணியில் நல்லா கழுவி எடுத்துட்டு பச்சையாகவே நாலு கீரை மென்று சாப்பிடலாம்.
ம் ம் என்ன
சாப்பிடும் பொழுது வாய் புண்ணு ஆற்றும்.
நாங்கள் ஒரு நாளைக்கு இந்த கீரையில் பிணைஞ்சு சாப்பிட்டுட்டு ரசம் தயிர் இதுக்கும் கடிச்சிக்கலாம், தயிரும் கடிச்சிக்கலாம், அப்படியே விட்டுருவோம்.
இப்போ பாருங்கள், மிளதக்காளி கீரை ரெடி ஆயிடுச்சுங்க.
ம் ஓ சூப்பராக இருக்குது, நல்லா மனம் அருமையாக இருக்குது.
ம் இனி பரிமாறி பார்க்கலாம்.
ஆ சரிங்க. தம்பியா கீரை ரெடியாகிட்ருக்கேன்.
ஆ ரெடி ஆயிடுச்சுங்க.
ஆ
பரிமாறியாச்சு.
இன்றைக்கி என்ன வெயில்னால சும்மா சிம்பிள் விட்டீங்களா?
ஆமாங்க, வெயில் அதிகமாக இருக்குல்ல, குழம்புலாம் வச்சாலும் சாப்பிடவே முடியல.
ஆமாம், சாப்பிட முடியல.
அதனால் இன்றைக்கி வந்து கீரை பொரியலும் தக்காளி ரசம், மோர்.
ஆ கீரை. ஆ ஓ கீரை பிணைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரசத்துக்கு கடிச்சிக்கலாம், தயிரோடு விட்டீங்க, மோரோடு விட்டீங்க.
ம் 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 ஆமாங்க.
ஆ இன்றைக்கி மிளகுக்காய் கீரை.
ஆ மிளகாத்தக்காளி கீரை பொரியல் சாப்பாடு.
ஆ
வாங்க, நம்ம எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்லாம்.
வாங்க எல்லாம் கலந்து சாப்பிட்லாம், சேர்ந்து சாப்பிட்லாம். இன்றைக்கி வெயில் அடிக்கிற வெயிலுக்கு மோர் கீரையோடு விட்டாச்சு. எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள். நன்றிங்க.